இது பாருங்க, ராம் சீதா பழம், கொல்லிமலை விளையக்கூடிய பழம். கண்டிப்பாக இங்கெல்லாம் வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாத வந்து வாங்கி சாப்பிடுங்க. அவ்வளோ நன்மைகள் இருக்குது. சு இது வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர், கல்லடைப்பு, கர்ப்ப பைக்கு அவ்வளோ நல்லது. குழந்தைங்களும் கர்ப்பிணி பெண்களும் யார் வேணாலும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாயிலேருந்து ஒரு கிலோ எடுத்துக்கிட்டிங்கன்னா எண்பது ரூபா, ஒன்றரை கிலோ எடுத்துக்கிட்டு நூற்றி நூறுரூபாய்க்கு கொடுப்போம் நாங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோட செடி வகை நாங்கள் வந்து வச்சுருக்குறோம். இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும்.
எத்தனை கிலோ வரைக்கும் வரும்?
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பழம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வரும், ஒன்றரை கிலோ வரும், ரெண்டு கிலோ கூட வரும், அம் அரை கிலோலேருந்து இருக்குது.
அதோட சுவைனா
ஓகேங்க. இதோட சுவையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இனிப்பாக இருக்கும், க்ரீன் கலராக இருக்கும். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நெய் மாதிரி டேஸ்ட், ஒரு வித்தியாசமாக இருக்கும். டேஸ்ட் அருமையாக இருக்கும்.
நார்மல் சீத்தாப்பழம் இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்?
அதாவது பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு வகையான சீத்தாப்பழம் இருக்குது. இது வந்து முள்ளு சீத்தா வந்து புளிப்புத்தன்மை வரும், ராம் சீத்தா வந்து இனிப்பு அதிகமாக வரும், சீனி சீத்தாவும் நல்லா இனிப்பு வரும். அதில் விதை அதிகமாக இருக்கும், இதில் விதை கம்மியாக இருக்கும். ஆமாம்.
ஆனா நீங்க எத்தனை கிலோ வரைக்கும் பார்த்துருக்கீங்க ஒரு பழம்?
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து ரெண்டு ரெண்டரை கிலோ வரையும் பார்த்துருக்கேன்.
ஒரே பழம்.
ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஆவணி மாதத்துலேருந்து தை மாதம் வரைக்கும் வரும் இந்த பழம் இந்த கொல்லிமலையில். அதாவது கொல்லிமலை எல்லாம் எல்லாம் ஃபுல்லாலாம் கிடையாது, காட்டுக்குள்ளார கிடைக்கக்கூடிய பழம் தான் இது. வந்து தண்ணி இல்லாமல் இயற்கையாக வரக்கூடிய பழங்கள்.
இப்ப நீங்க கொல்லிமலையில எங்க கடை போட்டிருக்கீங்க?
கொல்லிமலை அரபலேஸ்வரர் கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஆக இங்கே போகிற வழியிலே பக்கத்துலேயே இருக்குது.